அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லே, காலே மகமாயே கருமாரியம்மா. தாயே கற்பூர நாயகியே கனகவல்லே, காலே மகமாயே கருமாரியம்மா. ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா. பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. தாயே கற்பூர நாயகியே கனகவல்லி, காலே மகமாயே கருமாரியம்மா. நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும் தாயே, நெஞ்சில் உன் திருநாமம் அறிய வேண்டும். நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் அறிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும். வாடும் கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும். தாயே கற்பூர நாயகியே கனகவல்லே, காலே மகமாயே கருமாரியம்மா. ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, தாயே ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா. பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், காற்றாகி கனலாகி கடலாகினாய். பயிராகி உயிராகி உடலாகினாய். நேற்றாகி இன்றாகி, நேற்றாகி இன்றாகி, நேற்றாகி இன்றாகி, நேற்றாகி காற்றாகி கனலாகி, காற்றாகி கனலாகி கடலாகினாய். நேற்றாகி இன்றாகி பயிராகினாய். போற்றாத நாளில்லை உன்னை தாயே. கோவிந்தா கோவிந்தா. போற்றாத நாளில்லை உன்னை தாயே. காற்றாகி கனலாகி கடலாகினாய், பயிராகி விளைவாகி உயிராகினாய். போற்றாத நாளில்லை உன்னை தாயே. அம்மா போற்றாத நாளில்லை உன்னை தாயே. மதி மீது பிள்ளைதான் வாழ வேண்டும் தாயே, மதி மீது பிள்ளைதான் வாழ வேண்டும் தாயே. கற்பூர நாயகியே கனகவல்லே, காலே மகமாயே கருமாரியம்மா.
ஒரு கோவில் கொண்ட கோவிந்தா கோவிந்தா சொல்லுங்க. கோவிந்தா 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 சொல்லுமா. ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, ஒரு கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, தாயே பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, வேல் போலே வேதவல்லி விசாலாட்சி, வேல் போலே வேதவல்லி விசாலாட்சி, வெளி போல மாமதுரை மீனாட்சி, ஒரு கோவில் நான் உனக்கு கொண்டேன் அம்மா, உனக்காக வாழ்விப்பேன் என்னை தாயே, தாயே உனக்காக வாழ்விப்பேன் என்னை தாயே. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தாயே கற்பூர நாயகியே கனகவல்லே, காலே மகமாயே கருமாரியம்மா, ஒரு கோவில் கொண்டே சிவகாமி அம்மா, ஒரு கோவில் கொண்டே சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, தாயே பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, போல வேதவல்லி விசாலாட்சி, எரி போல மாமதுரை மீனாட்சி, போல வேதவல்லி விசாலாட்சி, எரி போல மாமதுரை மீனாட்சி, கோவில் நான் உனக்கு கொண்டேன் அம்மா, உனக்காக வாழ்விப்பாய் என்னை நீயே. கோவிந்தா கோவிந்தா. அன்னநாயகி அங்காளி அந்தரி அபிராமி அம்பகை அமலை ஆதிஜோதி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாத ரட்சகி ஆரணி பூரணி காரணி ஊரணி உத்தமி உமை பவானி கல்யாணி காமாரி காயத்ரி காளி உங்களை குணவதி சண்டி சாமுண்டை சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சக்தி சைலநாரி சர்வேஸ்வரி நீலி திரிசுலி திரிபுரை ஸ்ரீயம்பிகை பகவதி பஞ்சமி பயங்கரி பவதி யுவதி ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்று அம்பாளுடைய திருவடிகளை எல்லாம் வேண்டி பிரார்த்தனை செய்து அரவானானவன் தன்னுடைய அங்கங்களை எல்லாம் அறுத்து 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 அந்த அக்னியிலே சொரிகின்றான். அவன் அறுத்து அறுத்து சொரிய சொரிய அவனுடைய அங்கங்களானது வளருகின்றது. அப்படி அவனுடைய அங்கங்களானது காளிகாதேவியினுடைய அருளாலே அற்புதமாக வளர்ந்து கொண்டு வரை அவனுடைய அந்த கரபலியை காளிகாதேவி பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டார். காளிகாதேவி பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.
அவன் அங்கங்களை அறுத்து போட போட அங்கம் வந்து வளருது. தோலை சீவி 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 நெருப்புல போட போட அந்த தோலெல்லாம் வளருது. காளிகாதேவி பரிபூர்ணமா ஏற்றுக்கொண்டால் அரவானுடைய கலபலியை. இப்ப இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட துரியோதனம் மிகுந்த வேதனை அடைகிறான். கோபாலா, அமாவாசை நாளையும் அரவானாகிய ஆளையும் நான் குறித்து வந்தால் அந்த கோபால இடையில புகுந்து எல்லாத்தையும் மாற்றி விட்டானே. அந்த இடையில புகுந்து புகுந்து ஏதாவது செய்து கொண்டிருக்கிறானே. அந்த இடையை நான் என்ன பண்ணுவேன், தாத்தா? கவலைப்படாத துரியோதனா, பட்டத்து யானையை கொண்டு போய் நீ பலிவிடு. 32 அங்கலட்சணம் பொருந்தியவர்கள் பாரதத்திலே மாத்திர தேசத்து மகாராஜா சல்லியே, சராசந்தை, அரவா, அதற்கு பிறகு துரியோதனை, கண்ணை, அர்ஜுனை, சராசந்தன் இவங்கெல்லாம் 32 அங்கலட்சணம் பொருந்தியவர்கள். அதனால இப்பொழுது அரவா இதுல இவங்க எல்லாரும் விட சிறப்பு பெற்றவன், எதிர்ரோமம் படைத்தவன், சுருள் கூந்தலை உடையவன். அரவான் களபலியாக பாண்டவருக்கு சென்றதுனால நீ பட்டத்து யானை பலி கொடுப்பாய் என்ற உடனே துரியோதன பட்டத்து யானை கொடுத்தான். அரண், அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல், இந்த பழமொழிக்கு தான் வருது. முதல்லே கோணையா போனா மொத்தமே கோணையாகும். களபலி ஊட்டுவதிலேயே முதல்லேயே கோணையா போச்சு துரியோதனுக்கு. அவன் நினைச்ச மாதிரி நினைச்ச நாள்ல நினைச்சவனை களபலி ஊட்ட முடியல. அதனால முதல் கோணல் முற்றும் கோணல், இந்த பழமொழி பாரதத்துல இங்கதான் வருது. இப்பொழுது மனம் தோய்ந்து போனான் துரியோதனை. அமாவாசையானது ஆரம்பிக்கின்ற நேரத்துல களபலி ஊட்டினார்கள், பாண்டவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அமாவாசை முடிகிற நேரத்துல களபலி ஊட்டினால் பட்டத்து யானையே துரியோதனை தோல்வியடைய போறான். அதனாலதான் ஒரு பூஜையே ஆரம்பிக்கும் பொழுது செய்கிற பொழுதுதான் முழு பலன் கிடைக்கும். முடிகிற பொழுது ஒரு பூஜையை செய்தால் முழு பலனானது நமக்கு கிடைக்காது. அதனால சுவாமி கூட நம்ம தெருவுக்கு வரும்போதே நம்ம வந்து பூஜை அவருக்கு ஆரத்தி கொடுக்கணும். திரும்பி இந்த பக்கம் தானே வரப்போது, அப்போ கொடுக்கலான்னு பார்த்தா அந்த வீரியம் குறைவு. அதனால அன்று கண்ணனாலே இரண்டு பட்ட அமாவாசை இன்று வரையிலும் பிறப்பது ஒரு நாள் செல்வது ஒரு நாளாக இப்படி பாண்டவர் வெற்றி அடைகின்ற வகையிலே சதுர்தசி அமாவாசையாக மாற்றி மிக சிறப்பாக கண்ணையும் பெருமான் பாண்டவர்கள் வெற்றி அடைகின்ற வகையிலே களபலி ஊட்டினான், அரவானை களபலி ஊட்டினான் என்று இப்பொழுது அற்புதமாக நிறைவு செய்து இன்றைய நிகழ்ச்சியை இந்த நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க வெற்பை.
ஆறிரு கடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை ஊருகை தனிவேல் வாழ்க, முக்குணம் வாழ்க செப்ப ஏரியே மஞ்சை வாழ்க, யானைகள் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். உருவாய் அருவாய், உருவாய் அருவாய், உளதாய் இலதாய், உளதாய் இலதாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய், மறுவாய் மலராய், மறுவாய் மலராய், மறுவாய் மலராய், மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய், கருவாய் உயிராய், கருவாய் உயிராய், கருவாய் உயிராய், கதியாய் விதியாய், குருவாய் வருவாய், குருவாய் வருவாய், குருவாய் வருவாய், குருவாய் வருவாய், குருவாய் வருவாய், குருவாய் வருவாய், அருள்வாய் குகனே. ஸ்ரீமதே ராதா ரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.